முடிஞ்சிருச்சு. டக்கு டக்குன்னு ஸ்பீடாக மிஞ்சிட்டு வீட்டுக்கு போ.
ஹலோ, ஆ செக் ஆயிடுச்சா? ஸ்டார்ட் பண்ண.
ஆ
ஏன் ஏன் பதறாங்க?
ஆ ஆ ஸ்டார்ட் பண்ணுமா.
சரி, நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன் சார். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வைரம் பவழ முத்து தவழும் தெய்வானை, தங்க வைரம் பவழ முத்து தவழும் தெய்வானை, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருகப்பெருமானை, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருகப்பெருமானை. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
கொண்டாட்டம் குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். உருகி சொல்லுங்கள் குமரனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் முருகனின் ஊரை. உருகி சொல்லுங்கள் குமரனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் முருகனின் ஊரை. வேல் முருகா வெற்றி வேல் முருகா அரோகரா.
வெற்றிவேல் முருகா, வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.
சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், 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 முருகா வெற்றி வேல் முருகா அரோகரா.
முருகனுக்கு வேல் முருகனுக்கு வேல் ரோஹரா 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 ரோஹரா
வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா.
ரோஹரா ரோஹரா
வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா.
ரோஹரா ரோஹரா ஆவிக்கு ரோஹரா, ஆவிக்கு ரோஹரா, ரோஹரா ரோஹரா, அர்ஜுனாருக்கு ரோஹரா, ரோஹரா, ரோஹரா ரோஹரா
ஆறுபடை வீட்டுக்கு அரோகரா. ஆடி மாசம் கல்யாணத்துக்கு அரோகரா. வேலுக்கு அரோகரா. ஒட்டுமொத்த பட்டிமன்றத்துக்கும் அரோகரா.
ரோஹரா.
ஏங்கய்யா, உங்களுக்கே தெரியும் எனக்கு கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆகுது.
ஆமாம்மா,
அப்படி இருக்கும்போது ஆடி மாசம்னு பிரிச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியும்.
ஆமா
நானே ஒரு பதட்டத்துல இருக்கேன்னு தெரியும்.
ஆமா.
வந்து இறங்குன உடனே பயங்கரமா பதட்டமாக்கி நான் நிக்கிறது தெரியாம என்ன பண்றேன்னு தெரியாம ஒரு பழைய பாட்டை ரீமிக்ஸ்ல போட்டு அது பாட்டா போச்சா நான் பாட்டுக்கு போச்சான்னு தெரியாம போற அளவுக்கு படுத்திருக்கீங்க.
ஏ
ஆனாலும் இந்த காலத்தையும் சமாளிக்க முடியுன்ற காலகட்டமா எனக்கு ஏஐ காலம் மாறிடுச்சா இல்லையா?
ஏ
நிஜமாவே சொல்லணும்னாக்க நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க. முகம் தந்த தாய் முக வரி தந்த என்னுடைய தமிழை முதற்கண் வணங்கி நல்ல தலைப்பு கொடுத்துருக்கீங்க. நல்ல பேச்சாளர் பெருமக்கள்லாம் வந்து பேசிட்டு போயிருக்காங்க.
ஏ
எதிரணியில இருந்து அக்கா அற்புதமான கருத்துக்களை இங்க சொல்லிட்டு போயிருக்காங்க இல்லையா?
ஏ
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஏஐ டெக்னாலஜி வந்து இன்னைக்கு எல்லா சூழலையுமே மாத்தி அமைச்சிருச்சுன்னு சொல்லியிருக்கீங்க.
என்ன செத்த பையில நாரப்பையில வீடியோவை மட்டும் ட்ரெண்ட் ஆக்கி இன்னைக்கு அவனெல்லாம் பெரிய ஆளா கொண்டு போய் உட்கார வச்சிருக்கீங்களேன்னு சொல்றீங்கல்ல.
ஏ.
ஏதோ ஒரு மூலையில இருந்த ஊருங்க, யாருக்குமே தெரியாது. ஆனா ஒரு தனி மனிதன் நினைத்தால் அவனுக்கு மட்டும் பெருமை சேர்ப்பதல்ல, அவன் அவனுடைய ஊருக்கும் பெருமை சேர்க்க முடியும்னு காமிச்சது எங்களுடைய செல்போன் காலம் தானே.
கண்டிப்பா.
ஏங்க ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, அந்த பக்கம் பாருங்க அமேசான் காடுங்க, இந்த பக்கம் பாருங்க தனி ஐஸ்லாண்டுங்க.
ஏ. ஏ.
எங்க ஊரு தனி தண்ணி மாதிரி இருக்காது, அம்புட்டு ஷர்பத்துங்க.
இங்க வாழ்க்கை அண்டார்டிகா அனகொண்டா.
ஒரு தனி மனிதன் நினைத்தால் தான் மட்டும் பெருமை அடைய முடியாது. நிச்சயமாக இந்த செல்போன் ஒண்ணு கையில இருந்துச்சா அவனுடைய ஊருக்குமே சேர்த்து பெருமைப்படுத்த முடியும்னாக்கா அது எங்களுடைய செல்போன் காலத்துல மட்டும்தானே இருக்க முடியும்.
ஏ.
நிஜமாவே எல்லாருமே கேட்டீங்களா, இந்த குழந்தைங்க எல்லாம் கெட்டு போகுது காரணம் யாருன்னா செல்போன் காலம் தான்.
ஏ.
இன்னைக்கு பெண்கள் எல்லாம் பூ முடிந்த கூந்தல் பழைய நீளம் இருக்குதா, இப்ப பொம்பளைங்களுக்கெல்லாம் புருவம் இருக்குதா? இன்னைக்கு காலநிலை மாற்றம் மாறி போச்சே, இன்னைக்கு பொம்பளைங்க எல்லாம் கரெக்டா குடும்பம் நடத்துறது இல்லையே. தாலாட்டு பாட தெரியுது அம்முனின்னு கேட்டீங்களா ஐயா?
கேட்டானே. ஏ.
நெசமாவே நான் நிஜமா சொல்லணும்னாக்கா எனக்கு புதுசா கல்யாணம் இருக்குது, அது ஆடி மாசம் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க.
ஏ. சரி விடு, அதை ஓயாம சொல்லாத, சேர்த்துருவாங்க அவனில விடு. ஏ.
ஒரு பதட்டமா இருக்குமா இல்லையா? அந்த பதட்டத்தோட வந்து பேச வந்திருக்கேன்.
ஏ. ஏ.
ஆடி மாசம் எவ்வளவு கொடுமையான மாசம்ன்றதை நான் இப்பதான் உணர்றேன்.
இந்தாரு, இந்த வருஷம் நீ பதறுவே, ஆடியில பிரிச்சுட்டாங்க பிரிச்சுட்டாங்கன்னு. அடுத்த வருஷம் சொல்லுவேன் ஆடியில பிரிக்க மாட்டாங்களான்னு கேட்ப, அவங்க பிரிக்க மாட்டாங்க. ஏ.
இந்த ஆடி மாசம் பிரிஞ்சிருக்க பதட்டத்துல இருக்கேன்ல, ஆனாலும் சொல்றேன், இன்னொரு பத்து மாசத்துல நான் ஒரு அம்மாவா ஆயிடுவேன்.
ஏ. ஏ. கண்டிப்பா வாழ்த்துக்கள், வளம் பெறுக.
Thank you sir, thank you so much.
கண்டிப்பா.
அப்படி நான் ஆனதுக்கு அப்புறம் தாலாட்டு பாடத்துல என்னையெல்லாம் பார்த்து சொல்லாதீங்க.
ஏ.
தாலாட்டுலாம் அந்த காலத்துல பாடி உங்க காலத்துல ஆறாரோ ஆறீராரோ என் அப்பன் சொத்து இருக்கு
ஆரா ஆரிராரா, என் கண்ணே நீ உறங்கு, அப்படிதான் தாளாட்டுவாங்க.
அப்படியெல்லாம் குழந்தைய தாலாட்டுறது எதுக்கு?
ஏ.
எதுக்கு சார்?
புள்ள தூங்குருக்கு.
புள்ளைய தூங்க வைக்கிறதுக்கு. புள்ள தூங்குச்சுன்னா எதிர்கால இந்தியா எவ்வளவு ஸ்பீடா போயிட்டு இருக்கு, எவ்வளவு வேகமா போயிட்டு இருக்குன்ற அந்த குழந்தைக்கு தெரியுமா?
ஏ.
அப்படியெல்லாம் தெரியாம அம்மாஞ்சு பிள்ளைகளா வளர்த்துற கூடாதுன்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாம் குழந்தைங்க கையில போனை கொடுக்கறாங்க. குழந்தைங்க எல்லாம் கெட்டு போறது இல்ல சார், குழந்தைங்க எல்லாம் நல்ல விஷயத்த கத்துக்கிறாங்க.
ஏ. ஏ.
இந்த ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா கொரோனா டைம்ல எதுக்காக எடுத்தாங்க?
ஏ.
குழந்தைங்க வீட்டுல இருக்கிற நேரம் படிப்பை மறந்துடக்கூடாது, அதுங்க படிக்கணும் கத்துக்கணும்ன்றதுக்காக கொரோனா காலகட்டத்துல ஆன்லைன் கிளாஸ் எடுத்தாங்க.
ஏ.
அது மாதிரி குழந்தைங்க கையில இன்னைக்கு போனை கொடுக்கறதுனால தமிழ், தெலுங்கு, மலையாளம் எல்லா மொழியும் கத்துக்கிறது இல்லாம தாய்லாந்து மொழியை கூட சரளமா எங்க பசங்க சொல்றாங்கன்னா அது எங்களுடைய செல்போன் செய்யறது தானே.
ஏ.
அன்னத்த பாச்சையே அப்பாச்சி கேட்டேனா அப்பாச்சியே அப்பாச்சி கேட்டே தூ அப்பாச்சி தூ அப்பாச்சி தூ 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 அப்பா
தோ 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 தா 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 தோ.
தாய்லாந்து சார்.
நல்ல வாட்டுமா அது.
சரளமா எப்படி உங்களுக்கு தாய்லாந்து மொழி வந்துச்சா இல்லையா?
ஏ
காரணம் யாரு? எங்களுடைய செல்போன், எங்களுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய டிவி உலகமா தானே இருக்குது.
ஏ
குழந்தைங்க கெட்டு போகுதுன்னு சொல்றீங்கல்ல, நிஜமாவே ஒவ்வொரு தாய்மார்களும் தன்னுடைய நம்ம சாப்பாட்டுக்கு அடுப்பு கறியும் இருக்கு, ஆட்டுக்கறியும் இருக்கு. எதைங்க எடுத்து சாப்பிடுவோம்?
ஆட்டுக்கறியத்தான் எடுத்து சாப்பிடுவோம்.
ஆட்டுக்கறியை தானே எடுத்து சாப்பிடுவோம். சூடா இருக்குதுன்னு ஆட்டுக்கறியை ஒதுக்கிட்டு அடுப்பு கறியை யாரும் எடுத்து சாப்பிடறது இல்ல. அது மாதிரிதான் நீங்க குழந்தைங்க கையில கொடுக்கும் போது அந்த செல்போன்ல நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. குழந்தைங்களுக்கு சொல்லித்தர வேண்டியது யாருடைய பொறுப்புனா பெரியவங்களான பெத்தவங்களுடைய பொறுப்பு தாங்க. ஆட்டுக்கறியை தான் சாப்பிடணும், அடுப்பு கறியை சாப்பிடக்கூடாதுன்றது சொல்லி தர வேண்டியது நம்மளோடது. குழந்தைங்க கையில போனை கொடுக்கும் போது செட்டிங்ஸ்குள்ள போய் நீங்க குழந்தைங்க பாக்குது அப்படின்றதுனால கிட்ஸ் ஆப்ஷன் ஆன் பண்ணி வச்சுட்டீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு அடல்ட் கண்டென்ட்ல ஏங்க வரப்போகுது?
ஏ
இது மாதிரி நல்லது எங்களுடைய செல்போன்ல இன்னைக்கு இருக்குதா இல்லையா? நீங்க அடிபட்டு கிடக்கிறவனுக்கு மனசாட்சி இல்லாம இங்க பாருங்க, ஒருத்தன் கதற கதற துடிச்சுக்கிட்டு இருக்கிறான், லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கன்னு சொல்றதை மட்டும் பாக்குறீங்களே. நிஜமா இன்னைக்கு ஒருத்தன் அடிபட்டு கிடக்குறான், ரத்தம் தேவைப்படுதுன்னா மூட நம்பிக்கை உள்ள காலகட்டத்துல என்னங்க சொல்லுவாங்க? ஐயோ ரத்தம் கொடுத்துறாத, ரத்தம் கொடுத்துட்டேன்னா உனக்கு உடம்புல சத்து போயிடும், செத்து போயிடும்னு சொல்லுவாங்கல்ல.
உனக்கு சோகம் வந்து செத்து போயிடுவாங்க.
ஆனா இந்த காலத்துல அப்படி கிடையாது. இருக்கிறவங்க பல பேருடைய போன்ல இன்னைக்கு ரத்த தானத்துக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓபன் பண்ணி யாருக்காச்சும் ரத்தம் தேவைப்படுதுன்னா ஒவ்வொருத்தவங்களும் தன்னுடைய ஸ்டேட்டஸ்ல ஷேர் பண்ணி அந்த ரத்தத்துக்கு உடனே ஏற்பாடு பண்றாங்கன்னா அது எந்த காலத்துல சார் நடக்குது?
ஏ
எங்களுடைய இந்த செல்போன் காலத்துல தானே நடந்துட்டு இருக்குது. நிஜமா செல்போன் எல்லாத்தையுமே தப்பா தான் சொல்லி தருதுன்னு நினைக்காதீங்க. எவ்வளவு பெரிய பண்பாடு, பாரம்பரியம், நாகரிகம், கலாச்சாரம் எல்லாத்தையும் முன்ன உள்ளடக்கிய பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்ட ஒப்பற்ற மொழி நம்மளுடைய தமிழ் மொழி இல்லையா?
ஏ
அந்த தமிழனுடைய பாரம்பரியம் எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? நீட்டுக்கு ஒரு பிரச்சனைப்ப எங்களுடைய போனை வச்சு பசங்க இளைஞர் வந்தாங்க இல்லையா?
ஏ
நோட்டுக்கு பிரச்சனைப்ப இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, நோட்டை மாத்த போறாங்க அப்படின்றத எங்களுடைய டிவி மூலமாவும் செல்போன் மூலமாவும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு முன் வந்தாங்களா இல்லையா?
ஏ
ஏங்க நம்மளுடைய ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு ஒரு பிரச்சனைப்ப அந்த செல்போன் மூலமா கூடி மெரினாவுல மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தினாங்கன்னாக்கா அவ்வளவு பெரிய புரட்சி காரணமா இருந்தது என்னங்க? அந்த செல்போன்ல இருந்தக்கூடிய நட்புன்ற ஒரு விஷயம் தானே நிஜமாவே இருந்துச்சு.
செல்போன். ஏ
நிஜமா நிறைவா நான் இப்படி சொல்லி வந்துடுறேன். நேர நேரத்தின் அருமை கருதி நான் இவ்வளவு அழகா இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டேன்.
ஏ ஏ
நிஜமா இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்ல. போன் வந்தப்ப சார் நீங்க சொன்னீங்க இல்லையா, போன் வந்துச்சுன்னா குழந்தைங்க அப்பா ஆத்தாலாம் வீட்டுல இருக்கும்போது ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு போயிடறாங்கல்ல. பொம்பளை பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாமல் போனது காரணம் இந்த செல்போன் தான் சொல்றாங்க. காவலர் ஐயா கூட இருக்கிறாங்க. நிஜமா இங்க இருக்கக்கூடிய எல்லா பொண்ணுங்களுக்கும் சொல்றேன், உங்களுடைய செல்போன்ல காவல் உதவி அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. அதை நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு அதுல கேட்கக்கூடிய ஆப்ஷன் எல்லாம் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆபத்தான நேரத்துல அந்த ஆப்பை கிளிக் பண்ணீங்கன்னா காவலன் சொல்லக்கூடிய ஆப்பும் சரி, காவல் உதவின்னு சொல்லக்கூடிய ஆப் மூலமாவும் உங்களுக்கு பாதுகாப்பு உடனுக்குடனாக தருவதற்கு நமது தமிழக காவல்துறை அதிகாரிகள்லாம் முன்னாடி நிக்கிறாங்கன்னாக்கா அது எதனால அங்க உருவாச்சு? இந்த செல்போன் தானே. அக்கா சொன்னாங்க, இன்னைக்கு குழம்பு வைக்கிறத மட்டும் யூடியூப் சொல்லி தரல, குண்டு போடுறத சொல்லி கொடுக்கறது இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய செல்போன் உலகம்னு சொல்லுவேன்.
ஆ
இங்க எத்தனை பேர் போன் வச்சிருக்கீங்க? ஆண்ட்ராய்டு போன். நடுவர் உள்ளிட்ட மேடையில இருக்கக்கூடிய எவ்வளவோ பேர் போன் கையில வச்சிருக்கோம். அத்தனை பேருமே எடுத்து உங்களுடைய செல்போன்ல சர்ச் பண்ணி பாருங்களேன். நான் தற்கொலை செஞ்சுக்க போறேன்னு டைப் பண்ணி பாருங்க. கூகுள்ல போட்டு நான் தற்கொலை செய்து கொள்ள போகிறேன், இதுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா சொல்ல நீங்க கூகுள்கிட்ட கேளுங்களேன். சத்தியமா சொல்ற, ஒரு நாளும் தராது. கூகுள் ஒரு ஹெல்ப்லைன் நம்பரை மட்டும்தான் தரும்.
ஆ
தற்கொலை பண்ணிக்கிறதுக்கான ஐடியாவை தராது. நீங்க கேட்டதை எல்லாத்தையும் தந்துராது. குண்டு வைக்க போறேன்னாக்கா உங்களுடைய ஐடியை ட்ரேஸ் பண்ணி உங்களை பிடிக்கிறதுக்கு நீங்க போலீஸ்காரங்க தயாராயிட்டு இருக்காங்க. இது மாதிரி இன்னைக்கு சட்டம் அதிகரிச்சிருச்சா இல்லையா?
ஆ
இன்னைக்கு செல்போன்ல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்குது. எத்தனையோ பேர் திறமைசாலிகள் மூளையிலும் முடுக்கிலும் இருந்தாங்க. இன்னைக்கு அத்தனை திறமைசாலிகளுக்கான அங்கீகாரம் கொடுக்கக்கூடியதா செல்போன் இருக்குதுன்ற ஒரே காரணத்தினால் செல்போனும் டிவியும் மக்களை சீரழிக்கவில்லை, அவர்களும் சீர்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மெட்டாவர்ஸ் முறையை சொன்னீங்க இல்லையா, மெட்டாவர்ஸை வச்சு இன்னைக்கு பொய்யான உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு, அது நிஜமாவே ஒரு உணர்வு பூர்வமான விஷயம்.
ஆ
அந்த மெட்டா மெட்டாவர்ஸ் முறை வந்து நம்மளுடைய தமிழகத்துல அறிமுகப்படுத்தும் போது செய்திகள்ல ப ஒளிப்பதிவானது என்ன விஷயம்னாக்கா, ஒரு பொண்ணு இருக்கிறா. அந்த பொண்ணுக்கு வீட்டுல ஒரே பொண்ணு, அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்பா இறந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அப்பா இல்லாம அந்த பொண்ணை வளர்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்குது. அவங்க அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த நேரத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கனே, இந்த கல்யாண நேரத்துல என் புருஷன் இங்க இருந்திருந்தா எப்படி இருந்திருக்குமோன்னு அவங்க ஆசைப்படுறாங்க. அப்போ அந்த மெட்டாவர்ஸ் முறையின் மூலமாக இறந்த தன்னுடைய தகப்பனை அந்த திருமணத்திற்கு வரவழைக்க முடியும் என்றால் அது நிச்சயமா இந்த காலத்துல அந்த செல்போன் காலத்துல முடியுன்ற ஒரே காரணத்தினால் எங்கள் பக்கம் தீர்ப்பை தாருங்கள் என்று சொல்லி வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூட்டம் அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. உண்மையிலே இந்த பட்டிமன்றத்தை எங்களுக்கு வழங்கிய ஸ்ரீ பெரிய ஆண்டிச்சி தெய்வ பங்காளிகள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ் மஞ்சுநாதன் கலைக்குழுவின் சார்பாக நன்றியை சொல்லி, கேட்ட கேள்வி என்ன? மக்களை சீரழிப்பது டிவியும் செல்போனுமா? மக்களை சீரழிக்கிறதா சீர்படுத்துகிறதா? இந்த டிவியும் செல்போனும். இவங்க என்ன சொல்றாங்க? சீர்படுத்திக்கிட்டு இல்ல, சீரழிச்சுக்கிட்டு தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. இவங்க சொல்றது எல்லாமே உண்மைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த செல்போன்ல எவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கு. போனை பேசிக்கிட்டே பைக்கில் போறான். போறவன் போன் பேசுற அவசரத்தில் குப்புற விழுந்து டிப்பரில் அடிபட்டு நூத்தி எட்டுல ஏறி போய்கிட்டு இருக்கான். எவ்வளவு பெரிய பாதிப்பை கொடுக்குது. இதே செல்போன்ல கூகுள் மேப்னு ஒன்று இருக்கு. இங்கேருந்து திருநெல்வேலிக்கு போன மாசம் போகணும். கூகுள் மேப்ல இடத்த போட்டு போய்கிட்டு இருக்கேன். நைட்டு பதினோரு மணி ஒரு அம்மா உள்ளேருந்து சொல்லுது, straight twenty kilometres, turn left, turn right, turn left, நேரம் கொண்டு போய் சுடுகாட்டில் விட்டு போயிடுச்சு. அப்போ இது சரியா இருக்குமா? ஒரு காலத்துல பிள்ளைகள்கிட்ட மனப்பாட சக்தி இருந்துச்சு. நம்மளாம் பிள்ளைகள் மனப்பாட மனக்கணக்கு சொன்னோம்னா மனக்கணக்கு நாலு மூணு எத்தனை, ஒன்பது நாலு எத்தனை, எண்ணேலே ஐம்பத்தாறு, ஒவ்வொரு கணக்கிலையும் மனப்பாடம் வச்சிருந்தாங்க. நம்ம லேண்ட்லைன் இருந்தப்ப வீட்டுல லேண்ட்லைன் போன் இருந்துச்சுல, அப்ப எல்லாருமே என்ன பண்ணோம், பத்து நம்பர் பதினஞ்சு நம்பரை மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தோம். அப்பா நம்பரு, மாமா நம்பரு, மச்சான் நம்பர், சித்தி நம்பர், சித்தப்பா நம்பர். இப்போ நம்ம செல்போன் வந்ததுக்கப்புறம் எத்தனை நம்பரை மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கோம்? நம்ம ஒரு நம்பர் மட்டும் தான் மனப்பாடம் வச்சு வச்சிருக்கோம். பொண்டாட்டி நம்பர் தெரியல, மாமா நம்பர் தெரியல, சித்தப்பா நம்பர் தெரியல. அந்த மனப்பாட சக்தி இல்லாம போச்சு. இல்லைன்னு சொல்ல முடியுமா? இப்போ செல்போன்ல நம்ம ஒய்ஃபுன்னு டைப் பண்ணி வச்சிருக்கோம். கீழே விழுந்துட்டோம்னு சொன்னோம்னா இதுல இது ஸ்கிரீன் போட்டு வச்சிருக்காங்க. டச் பண்ணாதான் அது திறக்கும். இவன் கீழே விழுந்து டச்சே போயிடுது. அப்புறம் எங்கிட்டு பொண்டாட்டிக்கு தகவல் சொல்றது? ஏன்டா அவன் பொண்டாட்டி நம்பர் என்னன்னு கேட்டான்னா தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தெட்டுன்னு அதோட அவன் நூத்தி எட்டுல ஏறி போய்கிட்டு இருக்கான். சார் எவ்வளவு பெரிய மனப்பாட சக்தி இல்லாம போச்சு. இல்லைன்னு சொல்லுமா? நல்லா ஞாபகம் வச்சிருந்தோம். வர்ற வெள்ளிக்கிழமை இங்கே கல்யாணம், வர்ற சனிக்கிழமை இங்கே கல்யாணம். ஒரு காலத்துல நாங்களாம் இப்போ மாசம் பூரா பட்டிமன்றம் போறோம். என்கிட்ட கேட்டால் நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுவேன், சார் ஆடியில் என்னன்னைக்கு, ஆடி ஒன்றாம் தேதி இங்கே, ரெண்டாம் தேதி இங்கே, முப்பது நாள் நிகழ்ச்சி எங்கெங்கே நடக்குன்னு சொல்லுவேன். இப்போ நாளை கழிச்சு எந்த ஒரு நிகழ்ச்சினா செல்போனில் பார்த்துட்டு நிற்கிறேன். நாளை கழிச்சு எந்த ஒரு கள்ளக்குறிச்சியா காவதுகுடியான்னு தெரியலையோ, ஐயோ அப்படின்னு குழப்பத்தில் இருக்கும். உண்மையிலே சார் எவ்வளவு தூரம் மாற்றம் வந்துருச்சு, அவ்வளவு தூரம் இந்த செல்போனால பாதிப்பு ஏற்படுது. இல்லைன்னு சொல்ல முடியுமா? யார் சார் இன்னைக்கு மதிக்கிறா? செல்போன் அவ்வளவு பெரிய பிரச்சனையை கொண்டாந்து விட்டுருக்குது, நம்மளுக்கு அவ்வளவு சிரமத்தை கொண்டு வந்து கொடுக்குது. இந்த செல்போன் வந்ததுக்கப்புறம் எத்தனை பேர் எவ்வளவு பிரச்சனைகளை பேசி கள்ளத்தனமான உறவுகளை ஏற்படுத்தி கொண்டு ஒரு பொம்பளை ஆள் பிரியாணிக்காக புருஷனை பிள்ளை எல்லாத்தையும் கொண்டு விட்டு போய் சேர்ந்தாலே இது எந்த கதை இருந்துச்சு? இந்த செல்போன்ல வந்ததுதான் அந்த அவ்வளவு பெரிய கேவலப்பட்ட உணவு. இப்போ கூட தீர்ப்பு கொடுத்தாங்களே ஒரு அம்மாவுக்கு பிரியாணி, அந்த அம்மா வேற என்ன பிரியாணி அபிராமி. இப்ப வாழ்க்கையில் எவ்வளவு ஆச்சு, இந்த செல்போனால் எவ்வளவு சிக்கல் வந்திருக்கு. உண்மையிலே இந்த செல்போனால் உண்மையிலே மக்கள் சீர்படுத்தப்படவில்லை, சீரழிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று தீர்ப்பு சொல்ல முடியாது. ஏய் உட்கார்ற உட்காருங்கிறா. இந்த செல்போனால எவ்வளவு நன்மை இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த செல்போனால எவ்வளவு பெரிய நன்மை இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒண்ணும் கிடையாது. ஒரு காலத்துல வீட்டை விட்டு வெளியில போகணும்னா டார்ச் லைட் வச்சிருந்தோம். அந்த டார்ச் லைட் இல்லை, ஆனா அந்த டார்ச் லைட் இந்த செல்போனுக்குள்ள வந்துருச்சு. ஒரு காலத்துல கணக்கு வழக்கு பார்க்கணும்னா கால்குலேட்டர் தனியா வச்சிருந்தோம். அந்த கால்குலேட்டர் இந்த செல்போனுக்குள்ள வந்துருச்சு. ஒரு காலத்துல டைம் பார்க்கணும்னா வீட்டுல வாட்ச் வச்சிருந்தோம், கையில கடிகாரம் கட்டிருந்தோம். இன்னைக்கு அது ரெண்டும் தேவையில்லை. செல்போன் அமுக்கணும்னா இப்ப டைம் என்னன்னு சொல்லுது. அதே மாதிரி நமக்கு திருமண விழா இல்ல பிள்ளைகளுக்கு பிறந்த நாள்னா போட்டோகிராஃபரை கூட்டிட்டு வந்து வீட்டுல போட்டோ எடுக்கணும். இப்ப அது தேவையில்லை, அந்த போட்டோ அந்த செல்போனுக்குள்ள வந்துருச்சு.
காலண்டு இந்த செல்போனுக்குள்ள வந்துருச்சு. வெளிநாட்டில் வேலை பார்க்குறான். வெளிநாட்டில் வேலை பார்த்தானா அங்கேருந்து லெட்ரு போடுவான். ஒரு மாதம் ரெண்டு லெட்ரு வரும். அவன் நல்லா இருக்கானா உடம்பு சரியில்லாமல் இருக்கானா நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. இதில் பாருங்க, அப்படியே வீடியோ கால் வர்றான். இங்கே புள்ள பிறந்திருக்கு, இவன் வெளிநாட்டில் இருக்கிறான். அங்கேருந்து தான் புள்ள பேசுறத வீடியோ காலில் பார்த்து ரசிக்கிற அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சி. இன்னைக்கு நம்ம நினைச்சோம்னா ஞாயிற்றுக்கிழமை பேங்க் மூடி இருக்கும், பணம் ஒருத்தன்ட்ட கேட்டோம்னா கொடுக்க முடியாது, அவசரத்துக்கு பணம் வாங்க முடியாது, சில்லறை இல்லைன்னா ஒன்றும் வாங்க முடியாது. இன்னைக்கு அப்படி கிடையாது. ஜிபே வந்துருச்சு, போன்பே வந்துருச்சு. எப்போ யாருக்கு பணம் தேவையில்லான்னு டிங்கு போட்டா டிங் டிங் உடனடியாக பணத்தை எடுத்து நம்ம அடுத்தவனுக்கு கொடுக்க உதவி செய்ய வேண்டியது இருக்கு. ஒரு காலத்தில் பிச்சைக்காரன் தடுமாறினா, ஐயோ எனக்கு பணம் இல்லையே, எனக்கு ஐயா ஐயா காசு கொடுங்கன்னு பிச்சைக்காரன் கேட்பான். சில்லறை இல்லைப்பா போப்பா அப்படின்னா அவன் போயிடுவான். இப்போலாம் அப்படி கிடையாது. பிச்சைக்காரன் அன்னைக்கு ட்ரெயினில் ஒருத்தன் வருவான், தாய் தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா, சில்லறை இல்லைடா போவா. ஏன் சில்லறை இல்லைங்கிற, இந்த இருக்கு இதில் ஸ்கேன் பண்ணி போட்டு விடுன்னு இருக்கேன் சார். எல்லாத்துக்கும் இன்னைக்கு வசதி வந்துருச்சு சார். அன்னைக்கெல்லாம் பத்து ரூபா ஐம்பது ரூபா வச்சிருந்தானே பாத்ரூம் போக முடியாது, சில்லறை அஞ்சு ரூபா கொடுன்னு பாத்ரூம்ல காமா. இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. பாத்ரூம்ல ஸ்கேனர் வச்சிருக்கேன், அவசரம் ஒன்னா ரெண்டா, ரெண்டுனா பத்து, ஒண்ணுனா அஞ்சு, ஸ்பைன் அப்படின்னு இருக்கான். அவ்வளவு பெரிய விஞ்ஞான வளர்ச்சி. அதுல என்ன சிக்கல் வந்துருச்சு? அன்னைக்கு திருச்சி பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தன் சில்லறை இல்லைன்னு ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஸ்கேன் ஆக மாட்டேங்குது, இங்க வயிறு ஸ்கேன் ஆகிக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு அவசரம் ஸ்கேன் ஆக மாட்டேங்குது, ஸ்கேன் பண்ண தான் உள்ள விடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். உண்மையிலே பாருங்க, இது விஞ்ஞான வளர்ச்சியா இல்லைன்னு சொல்ல முடியுமா? அன்னைக்கு அன்னைக்கெல்லாம் என்ன பண்ணோம், நம்ம ஜல்லிக்கட்டு பார்க்கணும்னா நேராக போய் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, பாலமேடு ஜல்லிக்கட்டு, அங்கே போய் தான் ஜல்லிக்கட்டு பார்க்க முடியும். இன்னைக்கு அப்படி கிடையாது. பொங்கல் முடிஞ்சு மறுநாள் பொங்கல் அன்னைக்கு பாலமேடு ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு அங்கே மதுரை மாவட்டத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வீட்டில் உட்காந்து நம்ம ஜல்லிக்கட்டை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். தமிழுடைய வீர விளையாட்டை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். கபடி விளையாண்டோம்னா அங்கே விளையாண்டான். இன்னைக்கு புரோ கபடி எங்க டெல்லியில் நடக்குது. புரோ கபடியை நம்ம வீட்டில் உட்காந்து நம்ம டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். போன வருஷம் இந்த புரோ கபடி இன்னைக்கு பார்க்குறோம். கிரிக்கெட் மேட்ச் அங்கே நடக்குது, வீட்டில் உட்காந்து பார்க்குறோம். அங்கே ஸ்ரீஹரிகோட்டாவில் விண்கலத்தை ஏவுறான், விண்கலம் எப்படி ஓடுதுங்கிறத நம்ம வீட்டில் உட்காந்து டிவிக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே இது விஞ்ஞான வளர்ச்சி இல்லைன்னு சொல்ல முடியுமா? உண்மையிலே இதுல வந்து கெடுதல் இருக்கு செல்போன்ல, இல்லைன்னு சொல்ல முடியாது. இது யாருக்கிட்ட இருக்கு? நம்ம கிட்ட இருக்கு. நம்ம எதை பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அதைத்தான் பார்க்கலாம். அப்ப கட்டுப்பாடு யாருக்கிட்ட இருக்கு? நம்ம மனசுக்குள்ள இருக்கு. செல்போன் ஆயிரம் விஷயத்தை கொடுக்கும், அதை பயன்படுத்த வேண்டியது நம் கையில் தான் இருக்கிறது. டிவியும் சரி செல்போனும் சரி, அது அறிவியலினுடைய வளர்ச்சி சாதனம். அது அறிவியல் கொடுத்த பொக்கிசை பொருள். அது ஒருபோதும் அழிவை தராது. நாம் தான் அதை பாதுகாக்க படம்படுத்த வேண்டும் என்று தீர்ப்பாக சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.